பா. ரஞ்சித் டைரக்ஷன்ல ஆர்யா நடிப்புல உருவாக இருக்கிற சார்பட்டா படத்தோட செகண்ட் பார்ட் மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாக இருக்கிற தகவல் வெளியாகி இருக்கு. பா. ரஞ்சித் டைரக்ஷன்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஓடிடியில ரிலீஸ் ஆன படம் தான் sarpatta parambarai. Arya, Pasupathi, John Kokken, Dushara Vijayan அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்த இந்த படம் பாக்ஸிங் விளையாட்டை மையமா வச்சு உருவாக்கியிருந்தாங்க. ஓடிடியில மாபெரும் வரவேற்பு பெற்ற இந்த படம் நிறைய அவார்ட்ஸையும் வின் பண்ணியிருந்துச்சு. இந்த படத்தோட வெற்றிக்கு சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கும் ஒரு பங்கா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சார்பட்டா படத்தோட வெற்றியை தொடர்ந்து நட்சத்திரம் நகர்கிறது படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு பா. ரஞ்சித். அடுத்ததா தங்கலான் அப்படிங்கிற பிரம்மாண்டமான படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்காரு. ஒரிஜினல் கேஜிஎஃப்ல நடந்த உண்மையான சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. இதுல சியான் விக்ரம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி மாளவிகா மோகன், பசுபதி, பார்வதி இவங்களும் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்கிற இந்த படம் ஏப்ரல் மாசம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. தங்கலான் படத்தோட ஒர்க்லாம் முடிச்சிருக்கிற டைரக்டர் பா. ரஞ்சித் இப்ப தன்னோட அடுத்த படத்தோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அந்த வகையில அவர் அடுத்ததா டைரக்ட் பண்ண போற படம் தான் sarpatta 2. இந்த படத்தோட ஒர்க்கை தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி ஆக்டர் ஆர்யாவும் இந்த படத்துக்காக இப்ப பயங்கரமா பாக்ஸிங் ட்ரைனிங் பண்ணிட்டு வராராம். தங்கலான் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணிருக்காராம் பா. ரஞ்சித். இந்த நிலையில sarpatta 2 படத்தோட பட்ஜெட் பத்தின தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படத்தை தொண்ணூறு கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டமா எடுக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் பார்ட்டை ஓடிடியில ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் இதோட செகண்ட் பார்ட் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்களாம். சோ மக்களே, யாரெல்லாம் sarpatta 2 படத்தோட அப்டேட்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.